64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளோட பணப்பொட்டிகளில் எந்தெந்த பொருளை வச்சோமா பண ஈர்ப்பு சக்தி கிடைக்கும், அதுபோன்று பணம் நடமாட்டம் நம்மளுக்கு வேணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற சில தாந்திரீக முறைகளை பார்க்க போகிறோம். இதெல்லாம் மகா குருநாதர்கள் விளக்கிய மகா சக்திகள் நிறைந்த தாந்திரீகம். இதில் நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்க நாம் பணம் வைக்கிற பீரோவில் பண வசியம் ஏற்பட பணப்பொட்டியில் சிறிது ஒரு வெள்ளை துணியில் ஏலக்காய் சிறிது, பச்சைக்கற்பூரம் சிறிது, சோம்பு சிறிது, இது மூணையும் சேர்த்து ஒரு முடிச்சா முடி போட்டு கட்டி நம்மளோட பீரோவில் வைக்கணும். அது வைக்கக்குள்ள நம்மளுக்கு பண ஈர்ப்பு போகிறோம். ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், சோம்பு இது மூன்றும் அற்புத சக்தி படத்தை மகாலட்சுமி தாயி ஈர்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. இது தனத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால மகாகுருநாதர்கள் இது போன்ற ஒரு வெள்ளை துணியில நம்ம முடிச்சு மூன்று பொருள்களையும் கட்டி நம்ம பீரோவில் வச்சிட்டு வந்தோமா, இதன் மூலியமா நம்மளுக்கு பண ஈர்ப்பு சக்தி வரும். இது போன்ற நம்மளை வைக்கக்கூடிய பீரோல சுத்தமாக நம்ம காசை தொடைக்கூடாது. கொஞ்சமாவது இந்த மாதிரி பொருள் வைக்கக்குள்ள 150வது விடணும். எல்லாத்தையும் நம்ம காசு இல்லைன்னா கூட நம்ம அதிலிருந்து குறைந்த காசாவது அதில் வச்சுக்கணும். எடுக்கணும், அதுலேயே கொஞ்சோண்டு போட்டு எடுக்கணும். ஒரு 10 ரூபாய் போட்டு 100 ரூபாய் எடுக்கலாம். அப்படி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாவது வரவு, அதுக்கு தகுந்த செலவு, ரெண்டையும் பண்ணிக்கோங்க. இது போன்ற நம்ம செய்யக்குள்ள இதில் சூட்சமம் நடக்கும். என்னன்னா, இங்கே வைக்கிற பணம் இதில் இருக்கிற பொருட்கள் மூலிமா அந்த வாசனை சக்தி அந்த நோட்டுகளுக்கும் பரவும். அந்த நோட்டை எடுத்து அது எங்கெங்க போகுதோ இது இருக்கக்கூடிய இடத்துக்கு அது ஈர்த்துட்டு வரும். இது போன்ற ஒரு அற்புத முறை. இது நம்ம பண பொட்டியில வைக்கிற முறை. அதே நம்மளுக்கு பண நடமாட்டம் அதிகரிக்கிறதுக்கு இன்னொரு சூட்சம முறை. நாம் என்ன பண்றோம்னா, நம்ம அன்றாட பூஜை ரூம்ல தினசரி வழிபாடு பண்ணோம் தெய்வங்களுக்கு. அதுல கற்கண்டும் திராட்சையும் கலந்து நம்ம நெய்வேத்தியம் படைக்கணும் மகா குருநாதருக்கு. எல்லா தெய்வங்களுக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா, கற்கண்டு சிறிது, திராட்சை கொஞ்சம், இது ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம பூஜை ரூம்ல வச்சு ஒரு தீர்த்தம் வச்சிருங்க. இது போன்ற வைக்கக்குள்ள இதை நெய்வேத்தியமா இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்களோட பூஜை ரூமில் இருக்கிற அனைத்து தெய்வங்களுக்கும், குலதெய்வத்துக்கு, மகாலட்சுமி தாய்க்கு, குபேர பகவானு, அஷ்டலட்சுமி தாய்க்கு, இது போன்ற தனத்துக்கு உண்டான எல்லா தெய்வங்களுக்கும், சகல தெய்வங்களுக்கும் இதை நீங்க அர்ப்பணம் பண்ணக்குள்ள உறுதியா உங்களுக்கு பண நடமாட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கும். பிறகு இது நெய்வேத்தியம் முடிச்சுட்டு சிறிது ஒரு 2 பீஸ் 3 பீஸ் எடுத்து நீங்க சாப்பிடுங்க. அது உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நல்லது.
இது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நீங்கள் ஷேர் பண்ணி ரெண்டு ரெண்டு வாயில போட்டுக்கோங்க. அது போன்று இது நம்ம படைக்கக்குள்ள என்ன மந்திரங்கள் உருவு கொடுக்கலாம்னா கணபதி மந்திரங்கள் சொல்லலாம், மகாகுருநாதர் தட்சிணாமூர்த்தி மந்திரங்கள் சொல்லலாம், அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திரங்களை உச்சரிக்கலாம், மகாகுருநாதர் சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட மந்திரங்களை நீங்க ஜபம் பண்ணலாம். இது போன்ற மந்திர ஜபங்கள் பண்ணக்குள்ள இந்த கற்கண்டு திராட்சை சேர்ந்த இந்த கலவை வந்து அற்புத சக்தி பெற்று உங்களுக்கு தேவையான பண நடமாட்டத்தை கொடுக்கும். இது போன்ற சூட்சமங்களை நிறைய குருமார்கள் உணர்த்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சு செஞ்சு நாம் ஒரு 2 பீஸ் எடுத்து அந்த திராட்சை கொஞ்சம் 2 பீஸ் கற்கண்டு தேவையான அளவு நீங்கள் உங்கள் உடல்நிலை தகுந்தவாறு எடுத்துக்கோங்க. இது ஒன்று எடுத்து நீங்கள் டெய்லியும் அதை சாப்பிட்ருங்க. பூஜையை முடிச்சுட்டு எடுத்து சாப்பிட்ருங்க. மீதி அப்படியே வச்சுக்கிட்டு நல்லா நீங்கள் பொங்கல் செஞ்சாவோ மற்றபடி எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற நம்ம செய்ய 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 நம்மளுக்கு பண ஈர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது போன்ற சூட்சமங்களை நம்ம அடிக்கடி செய்யக்குள்ள நம்ம பணம் வசியமாகும். பண வசியத்தன்மை இருந்தால்தான் நம்ம லைஃப்பில் பொருளாதாரங்கள் நம்மளுக்கு தேவை. எல்லாத்துக்கும் நம்ம பொருளாதாரம் இல்லைன்னா ஒன்றும் வேலை இல்லை. அந்த காரணத்தினால பண பீரோவில் இந்த மூட்டையெல்லாம் வச்சிடணும். சாமி ரூமில் நம்ம பூஜை செய்கிறப்ப இந்த கற்கண்டு திராட்சை படையில வச்சு அதை நாம் ரெண்டு ரெண்டு பீஸ் டெய்லியும் பூஜை செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு 30 ரூபா 50 ரூபாய்க்கு ஒரு கற்கண்டு திராட்சை வாங்கி வச்சுட்டிங்களா நல்லா வந்துட்டே இருக்கும். சும்மா 4 4 பீஸ் வச்சு படைச்சா கூட இறைவன் ஏற்றுக்குவார். ஆத்மார்த்தமாக இது சமர்ப்பணம் பண்ணுங்க. எல்லா தெய்வங்களோட பாதத்திலையும் நம்ம சரணடையணும். சரணடைஞ்சு நம்ம பொருளாதாரத்தை கேட்குறப்ப நம்ம குலதெய்வம் நிச்சயமாக நம்மளுக்கு உதவி பொருளாதாரத்தை கொடுக்கும். கம்பல்சரி நம்ம வீடுகளில் ஒரு ஒருத்தரும் நம்ம இது செஞ்சு பயன்பெறணும். ஏன்னா இது எல்லாமே மகாகுருநாதர்கள் இந்த இனிப்பு சார்ந்த விஷயங்கள் பண ஈர்ப்பு சக்தி இருக்கு. அந்த சூட்சமத்தினாலதான் அந்த திராட்சைக்கும் கற்கனுக்கும் அவ்வளவு பெரிய சக்தி நிலை இருக்கு. இதை நம்ம உணர்ந்து மகாகுருநாதர்கள் நம்மளுக்கு தெளிவுபட சொல்லியிருக்காங்க. நாம் இது ஒன்றையும் ஒன்னொன்னையும் செஞ்சு நம்மளோட வாழ்க்கையில பண ஈர்ப்பு சக்தியை நம்ம அதிகப்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில பண கஷ்டங்களை நீக்கணும். நம்மளோட பீரோவில் பணவசியத்தன்மை ஏற்படுத்தி நம்மளுக்கு பண நடமாட்டம் எப்பொழுதும் நம்ம கையில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது போன்ற சூட்சமங்களை நம்ம அடிக்கடி செஞ்சிட்டே இருக்கனால உறுதியா நம்மளோட செய்யக்கூடிய வேலையில அற்புத சக்தி கிடைச்சி அதிக லாபம் கிடைச்சி நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு தேவையான பொருளாதாரங்கள் அப்பப்ப இரையாற்றல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஆத்மார்த்தமான பிரார்த்தனை பண்றோம், நம்மளால இயன்றதை பிரார்த்தனை பண்றோம். அந்த காரணத்தினால என்னைக்குமே மனோசக்தி வலிமையானது உங்களுக்கு கிடைக்குன்றதை ஆத்மார்த்தமா நீங்க நம்புங்க. உறுதியா உங்களுக்கு பண கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில வெற்றி அடையலாம். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் பதிவை பயன்படுத்த வேண்டும்.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.